Hi friends, full day vlog தான் போட்டிருக்கேன். சண்டே எடுத்தது. சண்டே ஏஞ்சோடனே அவங்க எல்லாருமே கிளாஸ்க்கு போயிடுவாங்க. சண்டே கிளாஸ்க்கு போயிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சிடுவேன். இந்த வாட்டி அவங்க அக்கா ஊருக்கு போகிறதால அவளுக்கு வந்து குலோப் ஜாமும் ப்ரௌனியும் செஞ்சுருந்தேன். ப்ரௌனியோட ஸ்டோரியுமே குலோப் ஜாமுனோட ஸ்டோரியுமே நான் சொல்லியிருப்பேன். இது பாப்பா பண்ண குலோப் ஜாமுன் உருட்டி கொடுத்தா ப்ரௌனியை தம்பி வந்து ஓவனை திருப்பி விட்டுட்டான். அதனால இந்த கலர் ஆகிடுச்சி. எப்பயுமே சண்டே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சன்னா மசாலா இல்லைனா பன்னீர் கிரேவி இருக்கும். சப்பாத்தி கண்டிப்பாக இருக்கும். மார்னிங்கு காலையிலே இன்றைக்கி நான் வந்து சமைச்சிட்டேன். மீன் வந்து வறுத்துட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெடிக்யூர் பண்ணி விடலாம் பசங்களுக்கு. அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால அவங்க கால் நகலாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதனால எப்பயுமே நான் வந்து வாரத்தில் ஒரு வாட்டியோ இல்லை ஒன்று விட்டு ஒரு வாரம் வந்து இதை மாதிரி பண்ணிவிடுவேன் அவங்களுக்கு. சின்னவனுக்கு தான் ரொம்பவே அழுக்காக இருக்கும். நான் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு அவங்க மூணு பேருக்குமே பண்ணி விட்ருவேன். காலில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்ருவேன். அப்புறம் நெயில் கட்லாம் பண்ணி விட்ருவேன். இது பார்த்திங்கன்னா வந்து ஒன்றும் இல்லை, ஷாம்பு போட்டு லெமன் போட்டு புழிஞ்சி இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக ஸ்க்ரப்பெல்லாம் போட்டு தீத்தி ஃபுல் அழுக்கு எடுத்து விட்ருவேன். அப்புறம் எப்பயுமே சண்டேயில் அவங்களுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஊற்றுவேன். இந்த சண்டே வந்து மழை வந்ததுனால ஹீட் பண்ணி தான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஊற்றினேன். அடிக்கிற வெயிலுக்கு இவங்களுக்கு வாரத்தில் 2 வாட்டி கூட எண்ணெய் தேய்ச்சி ஊற்றலாம். அந்தளவுக்கு பாடி இவங்களுக்குலாம் ஹீட்டாக இருக்குது. இந்த வாட்டி மழைன்றதுனால நான் அந்த அளவுக்கு பண்ணலை. அதனால தான் ஹீட் பண்ணி ஆயிலை ஹீட் பண்ணி தடவி விட்டு கொஞ்சம் நேரத்துலேயே குளிக்க ஊற்றிடுவேன். இவங்களுக்கு இதெல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு எப்படி பார்த்தாலுமே ஒரு 2 o'clock கிட்ட ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4-5 o'clockலாம் நாங்கள் எப்பயுமே வெளில கிளம்பிடுவோம். ஒன்று வந்து மூவி போவோம், அப்படி இல்லைன்னா வந்து பீச்சு போயிடுவோம். இல்லைன்னா இவங்க வந்து அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. சண்டேனா இவங்களுக்கு தெரியும் நம்ம வெளில போகணுங்கிறது. இவங்க 3 பேருக்குமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க கரெக்டாக. எண்ணெய் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் உட்கார வச்சுட்டு படம் பார்த்துருந்தாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ஒரே சிரிப்பு தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க 3 பேருமே. அப்புறம் அவங்க அப்பா டிரைவிங் கூட்டின்னு போயிட்டாரு. என்னமோ வண்டி ஓட்ட ஆரம்பித்தாலே உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தான் தோணுது.
சரி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
தெரியுதாப்பா, எனக்கு எப்பயுமே இந்த காமெடி தான் ஞாபகம் வரும். அங்கே போய் கொஞ்ச நேரம் விளையாடிச்சிங்க. அப்புறம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு தேட்ரு போனால் செம ரேட்டாக இருக்கும். அதனால அவங்களுக்கு அப்பயே பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க எங்கள் ஆளுங்க. அதுக்கப்புறம் அங்கேயே வாங்கிக்கிட்டு அங்கே போனாலும் விடுறதில்ல, ஸ்நாக்ஸ் கேட்பாங்க தான். இருந்தாலும் கொஞ்சோண்டு வெளில வாங்கிட்டு எடுத்துன்னு போயிட்டேன். அப்புறம் போனால் நாங்கள் போனது அரண்மனை மூவி. ஸ்ரீக்கு சுத்தமாக படமே பிடிக்காது. என்னமோ கூப்பிட்டான்ட்டு இட்டுன்னு போயிட்டோம். ஆனால் அவன் எப்பயுமே கண்ணை மூடிப்பான். நான் கூட அதிகமாக அந்த மாதிரி சீன் வரப்போ கண்ணை மூடிப்பேன். எனக்குமே பயமாக இருக்கும். ஒரு 2 நாளுக்கு தூக்கமே வராது, அதே நினப்பாவே இருக்கும். எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி அந்த பேய் வர மாதிரியே தோணும். அவன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தான். அப்படி எப்படியோ பார்த்து முடிச்சுட்டு இட்டுன்னு வந்தேன். எங்கள் மடியிலேயே தான் உட்காந்துருந்தான், மாற்றி மாற்றி, என் மடியிலையும் அவங்க அப்பா மடியிலையும். அவன் தனியாலாம் உட்காரவே மாட்டான். அவங்க ரெண்டு பேருமே நல்லா பார்த்தாங்க, பாப்பாவும் தம்பி. அவங்களாம் சுத்தமாக பயப்படவே மாட்டாங்க. அதுலேயும் இந்த சீனுக்கு ஸ்ரீ பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டான். நான் ஏன் பார்க்குறேன், கண்ணை மூடிக்கிட்டு தான் பார்த்தேன். லைட்டாக ஓப்பன் பண்ணி எனக்குமே பயமாக தான் இருக்கும் இந்த படம்லாம் பார்த்தா. சுத்தமாக பயப்படுவேன் நான். சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் இருட்டுலாம் எனக்கு செட் ஆகாது. அதே போலவே அவனுமே இருக்கிறான். அப்புறம் என்ன, அவங்களோட நினச்சது ஸ்நாக்ஸு பாப்கார்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்கின்னு படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம், கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். பாய்.